கொத்து கொத்தா காய்க்கூடிய ரங்கபுரி சாத்துக்குடியை பற்றி நீங்கள் சொல்ல போகிறோம் சார். உங்களுக்கு ஒரு கிளையிலே வந்து பாருங்கள் 25 காய் கிட்டே இருக்குது உங்களுக்கு. எல்லா கிளைமேட்லேயும் வளரக்கூடிய ரகம் உங்களுக்கு. காய் பாருங்கள் எந்த அளவு சைனிங்காக இருக்குது பாருங்கள். இது ஒரு 30% மெச்சூரான காய் சார். இது வந்து ஒரு 50% அளவு காய் மெச்சூர்டாக இருக்குது உங்களுக்கு. ஃபுல் மெச்சூரான பழம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 கிராம் சைஸ் கிட்ட வரும் சார் உங்களுக்கு. இந்த ரக காய் பாருங்கள் ஃபுல்லாக மெச்சூர்டாக இருக்குது. இதோட டேஸ்ட் தன்மை நல்லா இனிப்பு அதிக தன்மை உடையது உங்களுக்கு. காய் நல்லா சைனிங் இருக்குது சார். உள்ளே வந்து பாருங்கள் விதைப்பற்று எந்த அளவு இருக்கு பாருங்க, சதைப்பற்று எந்த அளவு இருக்கு பாருங்கள், ஜூஸாகவும் இருக்கும் உங்களுக்கு. எல்லா கிளைமேட்லையும் வளரக்கூடிய ரகம். காய் வந்து பளபளப்பு தன்மை எப்படி பாருங்க. இந்த காய் வந்து ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு விவசாயிட்ட எடுத்தால் கூட நல்லா லாபம் தரக்கூடிய ரகம் உங்களுக்கு. செடி நடவு செஞ்சு 1.5 to 2 ஆண்டுகள் பலன் தரும். எல்லா ரக மண்ணுலையும் நடவு செய்யலாம் சார் உங்களுக்கு. களிமண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா செடி நடவு பண்ணி தண்ணி மட்டும் வந்து காய விட்டு காய விட்டு விடணும் சார். மற்ற மண் செம்மண், வண்டல் மண், கரிசல் மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா செடியை வந்து பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சு மாதத்துக்கு ஒரு தண்ணி, 15 நாளைக்கு கூட தண்ணி விட்டு நல்லா ஈல்டு தரக்கூடிய ரகம் உங்களுக்கு. நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் வந்து ரொம்ப கம்மி. இது மாதிரி வந்து பூச்சி அரிப்பு வரும்போது மட்டும் மருந்து அடிக்கிறேன் சார். நோய் தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து இலை வந்து வெளியே அமைப்பு இலையை பார்த்தீங்கன்னா வெளுத்து போன மாதிரி இருக்குது. இதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் டாக்சியம், திரம், ட்ரைகோடர்மா விரிடி இது போன்ற மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணால் போதும் சார். இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா பழச்செடிகளை பொறுத்தளவு வந்து பொட்டாஸ் கண்டென்ட் அதிகமாக உள்ள வந்து உரங்கள் வைக்கணும் உங்களுக்கு. புங்க புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு அதெல்லாம் வந்து பொட்டாஸ் இது மாதிரி உரங்கள் அதிகமாக வைக்கும்போது காய் வந்து இது மாதிரி சைனிங் தன்மை நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஈல்டு வந்து அதிகமாக வரும் சார் உங்களுக்கு. சாத்துக்குடியை பொறுத்தளவு எங்கள் நிறுவனத்தில் செடி வாங்கி நடுற விவசாயிகளுக்கு வந்து 3 ஆண்டுகள் இலவச ஆலோசனை, ஓராண்டுகள் செடிகள் பட்டு போனாலும் ஃப்ரீயாக கொடுக்குறேன் சார். சின்ன கண்ணா வாங்கி நடவு பண்ணால் செடி டேமேஜ் அதிகமாக வரும். நம்மள்ட்ட மினிமம் வந்து 4 கிலோ கவரில் 4 அடி உயரத்தில் கன்று இருக்குது சார். கன்று தேவைப்படுற விவசாயி நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க சார். நன்றி சார்.